கலை ஜீசமி சார்பாக இன்றைக்கு சாட்டர்டே ஸ்பெஷல் ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசிரியர் கொண்டு ஜெபம் பண்ணுறோம். Jesus Ministries சார்பாக இப்போ ஒரு Nilavarai for sale house, 5 bedroom house சேலுக்கு வந்திருக்கு. 10 பரப்பு, மாமரங்கள், தென்னை மரம், நல்லா சூப்பரான இடம். அது நீங்கள் வாங்கி போட்டு குடி ஒரு 10 பரப்பு 5 வீடு கட்டி இருக்கலாம். இருக்கிற வீடே நல்ல வீடு, சூப்பராக இருக்குது. அவங்க ருப்பீஸில் 50, அதான் 50 மில்லியன் சொல்கிறாங்க, 5 கோடி. வேணுமானாக்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. பொடிச்செடி போட்டிருக்கோம், நல்ல வீடு. நான் அந்த வீட்டில் போய் இருந்து தங்கியிருந்தேன் நான். சூப்பர். நீங்கள் வெளிநாட்டு வாக்கள் வாங்கினாலும் சரி, அங்கே உள்ளூர் வாங்கியாலும் சரி, 10 பரப்பு காணி இப்போ வீட்டில் வாங்கும்போது காணி தான் பெரிய காணியாக இருந்தால் நல்லது. ஒரு 5 பரப்பு இருக்கலாம், 10 பரப்பு காணிகள் வாங்கி உங்களுக்கு நல்ல பின்னுக்கு தோட்டங்களும் போடலாம். 5 பரப்பில் நீங்கள் அப்படியே வீட்டோட பராமரித்து கொண்டு இருக்கலாம். குயிக் சேலில் போட விற்கலாம் விலைக்கு அதில் போட சொன்னாங்க. தேவையான ஆட்கள் இதில் கீழே 2 நம்பர் போட்டிருக்கோம், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த எந்த யாராக இருந்தாலும் வாங்கலாம், எந்த மதமாக இருந்தாலும். போட்ட முறை தான் இதில் போட்டிருக்கோம் நான் ஜீசஸ் மினிஸ்ட்ரிட்ட. அதுக்கான கிறிஸ்டியன் தான் மட்டும்தான் வாங்க வேண்டிய இல்லை, யார் வேணாலும் வாங்கலாம். Jesus Ministries சார் உலகத்தில் அனைவருக்காண்டியும் ஜெபம் பண்ணுறோம். ஆண்டவர் ஸ்ரீலங்கா இந்திய அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து உயர்த்த வந்து நான் ஜெபம் பண்ணுறோம். கீழே நம்பரை போட்டு வேண்டிய எடுங்க. ஜெஃப்னாலேருந்து ஒரு 13 11 கிலோமீட்டர். அதில் பெல் இருக்குது நிலாவரை, அது டூரிஸ்ட் பிளேஸ் அது. அந்த பெல்ல நிலாவரை கிணத்துலேருந்து ஒரு ஒன்று ஒன் வாக் பண்ணி போகலாம், 1 கிலோமீட்டர். ஆண்டவர் ஒரு குடும்ப ஆசிரியர் தேவையான எடுங்க. ஆனால் இந்த வீடு நல்ல வீடு, இந்த ஊருக்கு வராது. என்ன நீங்கள் வாங்கி வச்சாலும் நல்ல விலை கொடுக்கலாம் நீங்கள். இந்த அது விலை கூடிக்கொண்டு தான் இப்போ ஒரு பரப்பை 40 லட்சம் சொல்கிறாங்க. நல்லா பெரிய கார்டன், பெரிய எல்லாம் நல்ல சூப்பராக இருக்குது. சிசிடி வசதி எல்லா இது வசதியும் இருக்குது. இப்போ சிட்டியை விட கொஞ்சம் தள்ளி இருக்க, இப்போ எல்லாம் யாரை பார்த்தா தள்ளி தள்ளி தான் வீடு கட்டுறாங்க. அந்த ஒரு குடும்ப ஆசிரியர் வாங்க இஷ்டமான ஆட்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Thank you.
Hey guys, we have a Nilavarai 5 bedroom house for sale. So if you want more details, we'll post the numbers in the description box below. We have all the comfort here. It's 2 kilometers away from Nilavarai Deep Well, and it's like 10 kilometers away from Hatchery Town as well. So if you guys are interested, then we'll post the numbers in the description below.
கீழே நம்பரை தொடருங்க. அந்த ஒரு குடும்ப ஆசிரியப்பாங்க. இது நல்ல ஒரு பிளேஸ். இது காசு உள்ளவங்க அதை வாங்கி விட்டீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி சேல்ஸ் பண்ணி நல்லா இருக்கும். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த 5 பெட்ரூம் ஹவுஸ் எல்லா வசதியும் இருக்குது. நீங்கள் வாங்கி அப்படியே குடி போகிற மாதிரியே இருக்குது அந்த வீடு. எல்லா மாமரங்கள், தென்னை மரங்கள் எல்லாமே இருக்குது. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.